ரிங் ரிங் ரிங், ரெண்டு ரிங் வரணும்.
Ring ring Ring.
ring.
எந்த ரிங்?
பெரிய ரிங், பச்சை தே போட்டு நெய் ஊற்றி பன்னீர் பற்றி ஊற்றி வாசனை எடுக்கணும். வந்துடுறேன்.
ஒரு ஆள்
அவர் குத்தானம்.
ஐயா, இந்த ரிங்கா இல்லை இந்த ரிங்?
ஐயா, நெய் என்கிட்ட இருக்குது, போடுமா? அங்க இருக்குது ஐயா.
சரி.
போக மாட்டேன்.
இங்க பாருங்க, ரிங் எப்படி போட்டீங்க? ரிங் எப்படி போட்டீங்க?
சின்ன ரிங்.
எந்த இடத்துல எப்படி எழுதுவீங்க ரிங்க?
பெரிய ரிங்.
செப்பு தகட் அமைதியா இருத்துரு. இது ஆஃப் பண்ணுங்களா? இது ஆஃப் பண்ணுங்களா? செப்பு தகட்டில் ரிங் எப்படி போடுறீங்க? எழுதுங்க பார்க்கலாம். ரிங் யாரை எப்படி எழுதுறீங்க? இதான் ரிங்கா?
அதான் ரிங்கு. அப்படிதான் எழுதுவேன். இப்படிதான் ஐயா நானும் எழுதுவேன்.
ஏன் கோடு போட்டீங்க இப்போ? இங்க பாருங்க, எந்திரத்தில் இப்படிலாம் போடக்கூடாது, இப்படிலாம் போடக்கூடாது, புரியுதுங்களா? இப்படி வரணும்.
அந்த ரிங் ஒரு சுழி.
நீங்கள் எல்லாருமே தப்பு தப்பாக எழுதுறீங்க. எந்திரம் எப்படி பழிக்கும்? இதிலே தப்பாக எழுதுறீங்க.
எப்படி நீ ஜோசி?
டப்புடு அப்படியே மாத்துறது. ஆ, டப்பு டப்பு மாத்துறது.
வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு அப்படிதான்.
இல்லை, அப்படி ஒரு எழுத்தே இல்லை. இதோ இதோ இப்படிலாம் இருறே இல்லை, இது இல்லை, இது இரு இல்லை.
எல்லாம் கரெக்டாக தான்.
இப்படி தான் வரணும்.
கால் சொல்லு.
காலு கீழே இசுக்கணும். அப்படி போய் சாப்பிட்டு வந்து உட்காருங்க, போங்க, எழுந்துருங்க.
இல்லை இல்லை ஐயா, ஒரு மாதிரி இருந்தால் தான் நாக்கு தவறாக.
ஐயா, அதுக்கு எழுதிட்டு அப்படியே காமிங்க, பார்த்து எழுதிக்கிறோம்.
இதையா எழுதுறீங்களா? சரி.
ஏன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்.
ஓம் ரீங் ரீங் தேவதா பகவதி, தேவதா பகவதி.
ஓம் ரிங்.
ரீங் ரீங் தேவதா பகவதி.
ஓம் ரிங் ரிங் தேவதா பகவதி. என்னங்க ஐயா?
தேவதா காவு கால் வாங்கணுமா?
ஓம் ரிங்கா?
அம்மா, நீங்க அவர் சொல்றதை கேட்டுக்கிட்டே இருங்க. நீங்க கம்முன்னு இருக்கணும். உங்க சவுண்டு தான் அதிகமா இருக்கு அங்க.
ஏங்க, நான் என்னங்க பண்றேன்?
அமைதியா இருங்கம்மா.
பார்த்து மட்டும் தான் சொன்னீங்க.
பார்த்து. வா வா, பெரிய வா போடுங்க. வா வா.
ராஜா ராஜேஸ்வரி வாவா.
வாவா ராஜா ராஜேஸ்வரி வாவா. ரெண்டு வாவா, ரெண்டு வாவா. ராஜ ராஜேஸ்வரி வாவா.
கமலாயி மந்திர ரூபி. கமலாயி மந்திர ரூபி. கமலாயி மந்திர ரூபி. கமலாயி மந்திர ரூபி. பெரிய ரூபி. இது லக்ஷ்மியா ஆவாகனம் பண்ணலாம், பகவதி ஆவாகனம் பண்ணலாம், குறி சொல்ல பயன்படுத்தலாம்.
மந்திரம் அவ்வளோதானுங்களா?
வருது, அதுக்குள்ளே முடிஞ்சிருமா?
கமலாயி
மந்திர ரூபி.
கமலாயி மந்திர ரூபி.
கமல சித்து. கமல சித்தி போடுங்க.
லாக்கு தொணக்குள்ள
கமல சித்து, கமல சித்து போடுங்க. கமல சித்து, கமல சித்து,
கமல சித்து,
கமல சித்து ரூப. கமல சித்து ரூப. கமல சித்து ரூப. கமல சித்து ரூப. சிவஜோதி தாயே, சிவ ஜோதி தாயே. சிவஜோதி தாயே வசிய வசிய நம.
சொல்லுங்க.
சொல்கிறேன்.
மந்திரம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓம் ரீங் ரீங் தேவதா பகவதி வாவா ராஜராஜேஸ்வரி வாவா கமலாயி மந்திர ரூபி கமல சித்து ரூப ஜீவஜோதி தாயே வசிய வசிய நம.
சிவ
சிவஜோதி.
சிவஜோதி தாயே வசிய வசிய நம.
ராஜராஜேஸ்வரி வான்னு ஐயா அப்படிதானே
ஆ ஆ ஓகே ஓகே வரேன்.
ராஜராஜேஸ்வரி
இங்கே பாருங்க, தெளிவாக கேட்டுங்க.
வசிய வசிய நம.
நான் சொல்கிறதுல புள்ளி வைங்க, ஃபுல் ஸ்டாப் வைங்க.
பைப்பில் வரும் புடிங்க.
ஓம் ரீங் ரீங் தேவதா பகவதி வாவா ராஜ ராஜேஸ்வரி வாவா கமலாய மந்திர ரூபி கமல சித்து ரூப சிவஜோதி தாயே வா வா. சொல்லுவீங்களா? இவ்வளோ ஃபுல்லாக சொல்லுவீங்களா?
வா தாயே வா வா.
வாயை பார்த்துங்க, ப்ரொனவுன்ஸ் பண்ண எழுது.
தாயே
கமலா
குருஜி வா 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 வஷி வஷி நமன்.
கமல்லாவ கமலாவ சித்து அது ஒண்டி தான்.
எங்க
கமல சித்த ரூபி சிவ ஜோதி தாயே வா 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 வஷி வஷி சிவ.
வசி வசி சொல்லுங்க.
இல்லை, இப்போ நீங்கள் வா வா சொன்னீங்க, அதான் கேட்குறேன்.
வசி வசி தான் இது. இங்க பாருங்க, ஜோதி தாயே பார்த்தீங்களா? அந்த ஃபுல் ஸ்டாப் வைங்க. வசிய வசிய நம.
ஜோதி தாயே.
இப்போ சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓம் ரீங் ரீங் தேவதா பகவதி வா வா ராஜராஜேஸ்வரி வா வா கமலாயி மந்திர ரூபி கமல சித்து ரூப சிவஜோதி தாயே வசிய வசிய நம.
ஆ ரைட், ஆ ரைட், தூக்கு. இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிற மந்திரத்தில் இந்த பீஜ மந்திரம் வரும். அந்த பீஜ மந்திரத்தை மட்டும் அப்படி இசுக்கணும். அப்போ தான் நீங்கள் சொல்கிற மந்திரம் பலிக்கும். இப்போ வந்து இந்த ஓம் ரீங் ரீங் பார்த்தீங்களா, அதுதான் நீங்கள் இசுக்கணும். இதுவே தேவதா பகவதி ராஜராஜேஸ்வரி அதெல்லாம் நீங்கள் இசுக்க தேவையில்லை. இந்த பீஜ மந்திரம் அதுதான் உயிர் கொடுக்கும் அந்த மந்திரத்துக்கு. நீங்கள் ஒரு மந்திரம் நீங்கள் படிக்கிறீங்கன்னா, இப்போ ஒரு மந்திரத்தை நீங்கள் வந்து ஜெபிக்கிறீங்கன்னா இந்த பீஜ மந்திரம் தான் ஒரு 10 நிமிஷம் அத்துரும் இருங்க. தைரியம் ஆயிடுது உங்களுக்கு. தைரியம்.
அப்படியே நெருப்பு விழுது அம்மா பின்னாடி
சரி போகலாமா? முடிச்சுட்டு 5 ரூபாய் எடுத்துன்னு போங்க. தேவனுக்கு ஒரு 5 நிமிஷம் இருங்க. தேவனுக்கு போனோடனே மொத்தம் ஒரு 20 வேஷ்டி ஒரு துண்டு வாங்கிக்கோங்க. கருப்பு துண்டு,
நம்ம ஊரில் கடை இருக்கு ஐயா, அவர்கிட்ட சொல்லிட்டாயா?
சொல்லிடுங்க. வெத்தலை பாக்கு பூ பாக்கு தாங்க போட்டாங்க. அந்த பூ பாக்கு தாங்க எனக்கு.
இருங்க, ஏறி வரேன், என்னென்ன வேணும்னு.
இவங்களுக்கு நம்ம இங்கே பண்ணிக்கலாம். அவங்க இங்கே இருக்கட்டும். அவங்க நம்ம இங்கே இதுக்கு தனியாம்மா, இது வேற. இது கருப்பு துணி ஒரு 20 வாங்கிக்கோங்க. துண்டு நம்ம கழுத்தில் போட மாட்டோம் துண்டு. வெத்தலை பாக்கு ஒரு கவுளி வாங்கிக்கோங்க. அதிகமாக ஒரு அதிகமாக வர மாதிரி ஒரு 100 ரூபாய் வாங்கிக்கோங்க வெத்தலை பாக்கு.
தேங்காய் 1 2 2 தேங்காய் வாங்கிக்கோங்க போதும். மஞ்சள் குங்குமம், வெத்தலை மஞ்சள் குங்குமம், விபூதி, எலுமிச்சம்பழம் ஒரு 20, ஒரு 25 வாங்கிக்கோங்க. 20 25 எலுமிச்சம்பழம் 25.
சொல்லுங்க சொல்லுங்க.
இது குங்குமம் மஞ்சள் எவ்வளோ பாக்கெட்டு?
ஃபஸ்ட்டு சொல்கிறேன், கரெக்டாக வச்சுக்கோங்க.
100 100 பாக்கெட்டு, இல்லை 50 50 பாக்கெட்டாங்க ஐயா?
50 வாங்கிக்கோங்க போதும்.
ரிங்
எத்தனை பாக்கெட்டா?
ஐயோ ஒரு வாங்கிக்கோங்க.
REE
100 Packet, 100 packet ஒரு 2 4
20 packet.
ஓம் ரிங் ரிங் தேவா
வாங்கிக்கோங்க. 2 2 வாங்கிக்கோங்க. மஞ்சள் 2
மஞ்சாவது 100.
தேவதா பகவதி
200 200 வாங்கிக்கோங்க.
விபூதி ஒரு
பகவதி வா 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 வா. நான் இப்படி தான் போகணும். ஓகே, இருங்க. ஃபுல் ஸ்டாப்ல காமா இருக்கும், கொடுத்தா கொடுத்தா சொன்னீங்க. ஓகே. ராஜராஜேஸ்வரி வா வா.
கருப்பு துண்டு,
மஞ்சள் 200 கிராம், குங்குமம் 200 கிராம், விபூதி 200.
எலுமிச்சை,
வா வா
விபூதி, வாழைப்பழம் வாழைப்பழம்
வாழைப்பழம் வேணாம் உங்களுக்கு.
வாழைப்பழம் வாங்கிக்கோங்க ஒரு 50 ரூபா வாங்கிக்கோங்க.
50 ரூபாய்க்கு.
KMA LA Kamalayi
வெத்தலை பாக்கு.
Kamalayi YE
அப்புறங்க
Kamalayi MANDA
கருப்பு துண்டு, வெத்தலை பாக்கு, தேங்காய், மஞ்சள் குங்குமம், எலுமிச்சை பழம், விபூதி.
ஒரு கோழி வாங்கிக்கோங்க. கோழி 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 கோழி
கோழி எத்தனை ஐயா?
ஒன்று வாங்கிக்கோங்க.
மூணா? மூணு ஐயா.
T T மா D MAND
கோழி
கோழி 3.
கோழி ஒன்று மட்டும் வாங்கிக்கோங்க, 3 வேணாம்.
Mantra MAND
கோழி 1.
Mantra
ஆ
கோழி 1 ஐயா. முட்டை வாங்கணுமா ஐயா?
BHE B
முட்டை வாங்கிக்கோங்க, ஒரு 5 வாங்கிக்கோங்க.
பூ உதிரி பூங்களா கட்டணும் உங்களுக்கு?
ஓகே. இந்த லைன் தான் நான் கேட்டிருந்தேன்.
கட்டண பூ வாங்கிக்கோங்க, உதிரி பூ வாங்கிக்கோங்க.
கமலா
கட்டணும் பூ உதிரி பூ ரெண்டுமே.
MA LA
பூ ஒரு 5 முழம் வாங்கிட்டோம் ஐயா.
அதான் CHU. Okay.
ம்.
RU SIV Siva இல்லை இல்லை, சிவ ஜோதி தாயே.
H I
சொல்லுங்கப்பா.
வசிய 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 வசிய
அதான் பூ, உதிரி பூ ஒரு 5 முழம் வாங்கிட்டாங்க.
சொல்லட்டுங்களா? பூ மாலாம் எதுக்கு?
ஒரு முழம்.
ஒரு முழம் பூ வாங்கிக்கோங்க, உதிரி பூ ஒரு 50 ரூபாய் வாங்கிக்கோங்க, அவ்வளோதான்.
சரிங்க.
கமலாயி
நெல் பொரி, சாதாரண பொரி, அவல் பொரி, கடலை.
மந்திர உறுதி மந்திர மந்திரம் மந்திர மந்திர மந்திர
திரும்ப நம்மளால ஆரம்பிச்சோம்
ம்
ஐயா. நீ ஃபைவ் கேஜி எடுத்து இது பண்றான் நம்மளால.
அவள் பொறி கடலை செட்டு ஒன்று.
வாங்க, பொருள் குத்தான போகிறோம், குத்தான போகிறோம் வாங்க.
என்ன சொல்லுங்க?
அவள் பொறி கடலை செட்டு ஒன்று.